வணக்கம். முருகப்பெருமானின் திருவருளால் இன்று நாம் காண இருப்பது திருப்புகழ் பாடல் 41. இந்த திருப்புகழ் பாடல் திருச்செந்தூரில் வீற்றிருக்கும் முருகப்பெருமானை போற்றிப் பாடும் பாடல். முருகப்பெருமானின் அழகிய மார்பகங்கள் யானையின் கொம்பாகவும் தங்கக் குடமாகவும் இன்பம் தரும் மார்பகங்களாகவும் தோள்களை எட்டும் நீளமாகவும் மானை அம்பு துளைப்பது போலவும் வர்ணித்து பாடியிருக்கிறார் நம் அருணகிரிநாதர். அருணகிரிநாதரால் இயற்றப்பட்ட திருப்புகழில் இந்த திருப்புகழ் பாடல் 41 முருகப்பெருமானை போற்றிப் பாடும் துதிப்பாடல் ஆகும். கரிக்கொம்பந் தனித்தங்கங் குடத்தின்பந் தனத்தின்கண் கறுப்புந்தன் சிவப்புஞ்செம் பொறிதோள்சேர். கணைக்கும்பண் டுழைக்கும்பங் களிக்கும்பண் பொலிக்குங்கண் கணைக்கும்பண் டுழைக்கும்பங் களிக்கும்பண் பொலிக்குங்கண் கழுத்துஞ்சண் கொளிக்கும்பொன் குழையாடச் சரக்குஞ்சம் புடைக்கும்பொன் றுகிற்றந்தந் தரிக்குந்தன் சடத்தும்பண் பிலுக்குஞ்சம் பளமாதர் சலித்தும்பின் சிரித்துங்கொண் டழைத்துஞ்சண் பசப்பும்பெண் தனத்துன்பந் தவிப்புண்டிங் குழல்வேனோ. சுரர்ச்சங்கந் துதித்தந்தஞ் செழுத்தின்பங் களித்துண்பண் சுகத்துய்ந்தின் பலர்ச்சிந்தங் கசுராரைத் துவைத்தும்பந் தடித்துஞ்சங் கொலித்துங்குன் றிடித்தும்பண் சுகித்துங்கண் களிப்புங்கொண் டிடும்வேலா. சிரப்பண்புங் கரப்பண்புங் கடப்பந்தொங் கலிற்பண்புஞ் சிவப்பண்புந் தவப்பண்புந் தருவோனே. தினைத்தொந்தங் குறப்பெண்பண் சசிப்பெண்கொங் கயிற்றுஞ்சுஞ் செழிக்குஞ்செந் திலிற்றங்கும் பெருமாளே. இந்த திருப்புகழ் பாடலோட முழு வரிகளும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், பார்த்துக்கோங்க. இது உங்கள் Muruganum Naanum channel. Thanks for வாட்சிங்.